இனிமைமிகு பாடல் அதிகாரம் 1. சாலமோனின் தலை சிறந்த பாடல். தம் வாயின் முத்தங்களால் அவர் என்னை முத்தமிடுக. ஆம், உமது காதல் திராட்சை ரசத்தினும் இனிது, உமது பரிமளத்தின் நறுமணம் இனிமையானது. உமது பெயரோ பரிமள மணத்தினும் மிகுதியாய் பரவியுள்ளது. எனவே இளம்பெண்கள் உம்மேல் அன்பு கொள்கின்றனர். உம்மோடு என்னை கூட்டி செல்லும், ஓடிடுவோம். அரசர் என்னை தம் அறைக்குள் அழைத்து செல்லட்டும். களி கூர்வோம், உம்மில் அக்களிப்போம். திராட்சை ரசத்தினும் மேலாய் உம் காதலை கருதிடுவோம். திராட்சை ரசத்தினும் உமது அன்பை போற்றிடுவோம். எருசலேம் மங்கையரே, கருப்பாயிருப்பினும் நான் எழில் மிக்கவளே. கேதாரின் கூடாரங்களைப் போலுள்ளேன். சாலமோனின் எழில் திரைகளுக்கு இணையாவேன். கருப்பாயிருக்கின்றேன் நான் என என்னையே உற்று பார்க்க வேண்டா. கதிரவன் காய்ந்தான், நான் கருப்பானேன். என் தமையர் என் மேல் சினம் கொண்டனர். திராட்சை தோட்டத்திற்கு என்னை காவல் வைத்தனர். என் தோட்டத்தையோ நான் காத்தேன் அல்லேன். என் நெஞ்சத்தின் அன்புக்குரியவரே, எங்கே நீர் ஆடு மேய்ப்பீர்? எங்கே நண்பகலில் மந்தையை இளைப்பாற விடுவீர்? எனக்கு சொல்வீர். இல்லையேல் உம் தோழர்களின் மந்தைகள் கருகில் வழி தவறியவள் போல் நான் திரிய நேரிடும். பெண்களுக்குள் பேரழகியே, உனக்கு தெரியாதெனில் மந்தையின் கால் சுவடுகளில் நீ தொடர்ந்து போ. இடையர்களின் கூடாரங்களுக்கு அருகினிலே உன்னுடைய ஆட்டுக்குட்டிகளை மேய்த்திடு. என் அன்பே, பார்வோன் தேர்ப்படை நடுவே உலவும் பெண் புரவிக்கு உன்னை ஒப்பிடுவேன். உன் கன்னங்கள் குழையணிகளாலும் உன் கழுத்து மணிசரங்களாலும் எழில் பெறுகின்றன. பொன் வளையல்கள் உனக்கு செய்திடுவோம், வெள்ளி வளையங்கள் அவற்றில் கோத்திடுவோம். என் அரசர் தம் மஞ்சத்தில் இருக்கையிலே என் நரந்தம் நறுமணம் பரப்புகின்றது. என் காதலர் வெள்ளை போல முடிப்பென என் மார்பகத்தில் தங்கிடுவார். என் காதலர் எனக்கு மருதோன்றி மலர் கொத்து, எங்கேந்தி தோட்டங்களில் உள்ள மருதோன்றி. என்னே உன் அழகு, என் அன்பே, என்னே உன் அழகு, உன் கண்கள் வெண்புறாக்கள். என்னே உம் அழகு, என் காதலரே, எத்தனை கவர்ச்சி. ஆம், நமது படுக்கை பைந்தளிர், நம் வீட்டின் விட்டங்கள் கேதுரு மரங்கள், நம்முடைய மச்சுகள் தேவதாரு கிளைகள். இனிமை மிகு பாடல் அதிகாரம் 2. சாரோன் சமவெளியில் உள்ள காட்டு மலர் நான், பள்ளத்தாக்குகளில் காணும் லீலி மலர். முட்புதர் நடுவில் இருக்கும் லீலி மலர் போல் மங்கையருள் இருக்கிறாள் என் அன்புடையாள். காட்டு மரங்களிடை நிற்கும் கிச்சிலி போல் காலையருள் இலங்குகின்றார். என் காதலர் தாம், அவரது நிழலிலே அமர்வதில் இன்புறுவேன். அவர் கனி என் நாவுக்கு இனிமை தரும். திராட்சை ரசம் வைக்கும் அறைக்குள்ளே என்னை அவர் அழைத்து சென்றார். அவர் என் மேல் செலுத்திய நோக்கில் காதல் இருந்தது. திராட்சை அடைகள் கொடுத்து என்னை வலிமைப்படுத்துங்கள். கிச்சிலி பழங்களால் எனக்கு ஊக்கமூட்டுங்கள். காதல் நோயால் தான் மிகவும் நலிந்து போனேன்.
இடக்கையால் அவர் என் தலையை தாங்கிக் கொள்வார், வலக்கையால் அவர் என்னை தழுவிக் கொள்வார். எருசலேம் மங்கையரே, கலைமான்கள் மேல் ஆணை, வயல்வெளி மறைகள் மேல் ஆணை, உங்களுக்கு நான் கூறுகிறேன், காதலை தட்டி எழுப்பாதீர், தானே விரும்பும் வரை அதை தட்டி எழுப்பாதீர். என் காதலர் குரல் கேட்கின்றது, இதோ அவர் வந்துவிட்டார், மலைகள் மேல் தாவி வருகின்றார், குன்றுகளை தாண்டி வருகின்றார். என் காதலர் கலைமானுக்கு அல்லது மறைமான் குட்டிக்கு ஒப்பானவர். இதோ எம் மதிர் சுவருக்கு பின்னால் நிற்கின்றார், பலகனி வழியாய் பார்க்கின்றார், பின்னல் தட்டி வழியாய் நோக்குகின்றார். என் காதலர் என்னிடம் கூறுகின்றார், விரைந்தெழு என் அன்பே, என் அழகே விரைந்து வா. இதோ கார்காலம் கடந்துவிட்டது, மழையும் பெய்து ஓய்ந்து விட்டது, நிலத்தில் மலர்கள் தோன்றுகின்றன, பாடி மகிழும் பருவம் வந்துற்றது. காட்டுப்புறா கூவும் குரலுதுவோ நாட்டினில் நமக்கு கேட்கின்றது. அத்தி பழங்கள் கனிந்து விட்டன, திராட்சை மலர்கள் மணம் தருகின்றன. விரைந்தெழு என் அன்பே, என் அழகே விரைந்து வா. பாறை பிளவுகளில் இருப்பவளே, குன்றின் வெடிப்புகளில் இருக்கும் என் வெண்புறாவே, காட்டிடு எனக்கு உன் முகத்தை, எழுப்பிடு நான் கேட்க உன் குரலை. உன் குரல் இனிது, உன் முகம் எழிலே. பிடியுங்கள் எமக்காக நரிகளை, குள்ள நரிகளை பிடியுங்கள். அவை திராட்சை தோட்டங்களை அழிக்கின்றன, எம் திராட்சை தோட்டங்களோ பூத்துள்ளன. என் காதலர் எனக்குரியவர், நானும் அவருக்குரியவள். லீலிகள் நடுவில் அவர் மேய்கின்றார். பொழுது புலர்வதற்குள், நிழல்கள் மறைவதற்குள் திரும்பிடுக என் காதலரே. மலைமுகட்டு கலைமான் போன்று அல்லது மறைமான் குட்டி போன்று திரும்பிடுக. இனிமைமிகு பாடல் அதிகாரம் 3. இரவு நேரம் படுக்கையில் இருந்தேன். என் உயிருக்குயிரான அன்பரை தேடினேன், தேடியும் அவரை நான் கண்டேன் அல்லேன். எழுந்திடுவேன், நகரத்தில் சுற்றி வருவேன், தெருக்களிலும் நார் சந்திகளிலும் சுற்றி என் உயிருக்குயிரான அன்பரை தேடுவேன். தேடினேன், தேடியும் அவரை கண்டேன் அல்லேன். ஆனால் என்னை கண்டனர் சாமக்காவலர், நகரை சுற்றி வந்தவர்கள். அவர்கள் என் உயிருக்குயிரான அன்பரை நீங்களேனும் கண்டீர்களோ என்றேன். அவர்களை விட்டு சற்று அப்பால் சென்றதுமே கண்டேன் என் உயிருக்குயிரான அன்பர் தம்மை. அவரை சிக்கென பிடித்தேன், விடவே இல்லை. என் தாய் வீட்டுக்கு அவரை கூட்டி வந்தேன். என்னை கருத்தாங்கி அவளின் அறைக்குள் அழைத்து வந்தேன். எருசலேம் மங்கையரே, கலைமான்கள் மேல் ஆணை, வயல்வெளி மறைகள் மேல் ஆணை, உங்களுக்கு நான் கூறுகிறேன், காதலை தட்டி எழுப்பாதீர், தானே விரும்பும் வரை அதை தட்டி எழுப்பாதீர். என்ன அது? பாலை வெளியிலிருந்து புகை தூண் போல் எழுந்து வருகிறது. வெள்ளை போல மணக்க சாம்பிராணி புகைய வணிகர் கொணர் பல்வகை பொடிகள் யாவும் மனங்கமழ வருகிறதே. என்ன அது? அதுதான் சாலமோனின் பஞ்சனை. இஸ்ரேலின் வலிமையுள்ள வீரர்களுள் 60 பேர் அதனை சூழ்ந்துள்ளனர். அனைவரும் வாளேந்திய வீரர். அவர்கள் போர் புரிவதில் நல்ல வல்லவர்கள்.
இராக்கால தாக்குதல்களை தடுக்க தம் இடைகளில் வாள் கொண்டுள்ளவர்கள். மன்னர் தமக்கொரு பல்லாக்கு செய்தார். சாலமோன் லெபனோனின் மரத்தால் செய்தார். அதன் தூண்களை வெள்ளியால் இழைத்தார். மேற்கவிகை பொன், இருக்கை செம்பட்டு, உட்புறம் மெல்லிய தோள்மெத்தை. எருசலேம் மங்கையரே வாருங்கள், சியோன் மங்கையரே பாருங்கள். மன்னர் சாலமோனையும் அவர் அன்னை அவருக்கு அணிவித்த மணிமுடியையும் காணுங்கள். அவரது திருமண நாளினிலே, அவருள்ள மகிழ்ந்த நாளினிலே அவருக்கு அணிவித்த முடி அதுவே. இனிமை மிகு பாடல் அதிகாரம் 4. என்னே உன் அழகு அன்பே, என்னே உன் அழகு. முகைத்திரைக்குள் பின்னுள்ள உன் கண்கள் வெண்புறாக்கள். கிலயாதின் மலைச்சரிவில் இறங்கி வரும் வெள்ளாட்டு மந்தை போன்றது உன் கூந்தல். உன் பற்களோ மயிர் கத்தரிப்பதற்கென குளித்து கரையேறும் பெண் ஆடுகளின் மந்தை போல்வன. அவையாவும் இரட்டை குட்டி போட்டவை, அவற்றுள் ஒன்றேனும் மலடு இல்லை. செம்பட்டு இலை போன்ற உன் இதழ்கள், உன் வாய் எழில் மிக்கது. முகத்திரையினில் பின்னிருக்கும் உன் கன்னங்கள் பிளந்த மாதுளம் பழத்திற்கு நிகரானவை. தாவீதின் கொத்தளம் போல் அமைந்துள்ள உன் கழுத்து வரி வரியாய் 1000 கேடயங்கள் ஆங்கே தொங்குகின்றன. அவையெல்லாம் வீரர் தம் படைக்கலன்களே. உன் முலைகள் இரண்டும் லீலிகள் நடுவில் மேயும் இரு மான்குட்டிகளை ஒக்கும், கலைமானின் இரட்டை குட்டிகளை ஒக்கும். பொழுது புலர்வதற்குள், நிழல்கள் மறைவதற்குள் வெள்ளை போல மலையினுக்கு விரைந்திடுவேன், சாம்பிராணி குன்றுக்கு சென்றிடுவேன். என் அன்பே, நீ முழுவதும் அழகே, மறுவோ உன்னில் சிறிதும் இலதே. லெபனோனிலிருந்து வந்திடும் மணமகளே, லெபனோனிலிருந்து வந்திடு, புறப்படு. அமான மலையுச்சி நின்று, செனீர் மற்றும் எர்மோன் மலையுச்சி நின்று, சிங்கங்களின் குகைகளில் நின்று, புலிகளின் குன்றுகளில் நின்று இறங்கி வா. என் உள்ளத்தை கொள்ளை கொண்டாய், என் தங்காய் மணமகளே. உன் விலை வீச்சு ஒன்றினாலே, உன் ஆரத்தின் முத்து ஒன்றினாலே என் உள்ளத்தை கொள்ளை கொண்டாய். உன் காதல் எத்தனை நேர்த்தியானது என் தங்காய் மணமகளே. உன் காதல் திராட்சை ரசத்தினும் இனிது. உனது பரிமளத்தின் நறுமணமோ எவ்வகை தைலத்தினும் நறுமணத்தினும் சிறந்தது. மணமகளே, உன் இதழ்கள் அமிழ்தல் பொழிகின்றன. உன் நாவின் கீழ் தேனும் பாலும் சுரக்கின்றன. உன் ஆடைகளின் நறுமணம் லெபனோனின் நறுமணத்திற்கு இணையானது. பூட்டியுள்ள தோட்டம் நீ என் தங்காய் மணமகளே, பூட்டியுள்ள தோட்டம் நீ. முத்திரையிட்ட கிணறு நீ, மாதுளை சோலையாய் தளிர்த்துள்ளாய். ஆங்கே தித்திக்கும் கனிகள் உண்டு, மருதோன்றியும் நரந்தமும் உண்டு. நரந்தம், மஞ்சள், வசம்பு, இலவங்கம், எல்லா வகை நறுமண மரங்களும் வெள்ளை போலமும் அகிலும் தலை சிறந்த நறுமண பொருள்கள் யாவும் உண்டு. நீ தோட்டங்களின் நீரூற்று வற்றாது, நீர் சுரக்கும் கிணறு, லெபனோனினின்று வரும் நீரோடை. வாடையே எழு, தென்றலே வா, என் தோட்டத்தின் மேல் வீசு, அதன் நறுமணம் பரவட்டும். உன் காதலர் தம் தோட்டத்திற்கு வரட்டும், அதன் தித்திக்கும் கனிகளை உண்ணட்டும். இனிமைமிகு பாடல் அதிகாரம் 5. என் தோட்டத்திற்கு நான் வந்துள்ளேன். என் தங்காய் மணமகளே, என் வெள்ளை போளத்தையும் நறுமண பொருளையும் சேகரிக்கின்றேன். என் தேனையும் தேனடைகளையும் உண்கின்றேன். என் திராட்சை ரசத்தையும் பாலையும் பருகுகின்றேன். தோழர்களே உண்ணுங்கள், அன்பர்களே போதையேற பருகுங்கள். நான் உறங்கினேன், என் நெஞ்சமோ விழித்திருந்தது. இதோ என் காதலர் கதவை தட்டுகின்றார். கதவை திற என் தங்காய், என் அன்பே, என் வெண்புறாவே, நிறை அழகே. என் தலை பனியால் நனைந்துள்ளது. என் தலைமயிர் சுருள் இரவு தூறலால் ஈரமானது. என் ஆடையை களைந்து விட்டேன், மீண்டும் அதனை நான் உடுத்த வேண்டுமோ? என் கால்களை கழுவியுள்ளேன், மீண்டும் அவற்றை அழுக்குப்படுத்தவோ? என் காதலர் கதவு துளை வழியாக கையை விட்டார். என் நெஞ்சம் அவருக்காக துள்ளிற்று. எழுந்தேன் நான். காதலருக்கு கதவு திறக்க என் கையில் வெள்ளை போலம் வடிந்தது. என் விரல்களில் வெள்ளை போலம் சிந்திற்று. தாழ்பால் பிடிகளில் சிதறிற்று. கதவை திறந்தேன் நான் என் காதலருக்கு. அந்தோ என் காதலர் காணவில்லை, போய்விட்டார். என் நெஞ்சம் அவர் குரலை தொடர்ந்து போனது. அவரை தேடினேன், அவரை கண்டேன் அல்லேன். அவரை அழைத்தேன், பதிலே இல்லை. ஆனால் என்னை கண்டனர் சாமக்காவலர். அவர்கள் என்னை அடித்தனர், காயப்படுத்தினர், என் மேலாடையை பறித்து கொண்டனர். கோட்டை சுவரின் காவலர்கள் அவர்கள். எருசலேம் மங்கையரே, ஆணையிட்டு சொல்கிறேன், என் காதலரை காண்பீர்களாயின் அவரிடம் என்ன சொல்வீர்கள்? காதல் நோயுற்றேன் நான் என சொல்லுங்கள். பெண்களுக்குள் பேரழகியே, மற்ற காதலரெனும் உன் காதலர் எவ்வகையில் சிறந்தவர்? இவ்வாறு எங்களிடம் ஆணையிட்டு கூறுகின்றாயே, மற்ற காதலரெனும் உன் காதலர் எவ்வகையில் சிறந்தவர்? என் காதலர் ஒளிமிகு சிவந்த மேனியர், பல்லாயிரம் பேர்களிலும் தனித்து தோன்றுவார். அவரது தலை பசும்பொன், தலைமுடி சுருள் சுருளாய் உள்ளது. காகம் போல் கருமை மிக்கது அவர் கண்கள், வெண்புறாக்கள் போன்றவை. பாலில் குளித்து நீரோடைகளில் அருகில் கரையோரங்களில் தங்கும் வெண்புறாக்கள் அவை. அவர் கன்னங்கள் நறுமண நாற்றங்கால்கள் போல்வன. நறுமணம் ஆங்கே கமழ்கின்றது. அவருடைய இதழ்கள் லீலி மலர்கள், அவற்றினின்று வெள்ளை போலம் சொட்டு சொட்டாய் வடிகின்றது. அவருடைய கைகள் உருண்ட பொன் தண்டுகள், அவற்றில் மாணிக்க கற்கள் பதிந்துள்ளன. அவரது வயிறு யானை தந்தத்தின் வேலைப்பாடு, அதில் நீலமணிகள் பொதிய பெற்றுள்ளன. அவருடைய கால்கள் பளிங்கு தூண்கள், தங்க தளத்திலே அவை பொருந்தியுள்ளன.
அவரது தோற்றம் லெபனோனுக்கு இணையானது, கேதுரு மரங்கள் போல் தலை சிறந்தது. அவரது வாய் இணையற்ற இனிமை, அவர் முழுமையும் பேருவகையே. எருசலேம் மங்கைய இவரே என் அன்பர். இனிமை மிகு பாடல் அதிகாரம் 6. பெண்களுக்குள் பேரழகியே, உன் காதலர் எங்கே போனார்? உன் காதலர் எப்பக்கம் திரும்பினார்? உன்னோடு நாங்களும் அவரை தேடுவோம். என் காதலர் தம் தோட்டத்திற்கும் நறுமண நாற்றங்கால்களுக்கும் போனார். தோட்டங்களில் மேய்க்கவும் லீலி மலர்களை கொய்யவும் சென்றுள்ளார். நான் என் காதலர்க்குரியல், என் காதலர் எனக்குரியவர். லீலிகள் நடுவில் அவர் மேய்கின்றார். என் அன்பே, நீ திராட்சை போல் அழகுள்ளவள், எருசலேமை போல் எழில் நிறைந்தவள், போரணி போல் வியப்பார்வம் மூட்டுகின்றாய். என்னிடமிருந்து உன் கண்களை திருப்பிக்கொள், அவை என்னை மயக்குகின்றன. கிளையாதிலிருந்து இறங்கி வரும் வெள்ளாட்டு மந்தை போன்றது உன் கூந்தல். உன் பற்களோ குளித்து கரையேறும் பெண் ஆடுகளின் மந்தை போல்வன. அவையாவும் இரட்டை குட்டி போட்டவை, அவற்றில் ஒன்றேனும் மலடு இல்லை. முகத்திரையின் பின்னிருக்கும் உன் கன்னங்கள் பிளந்த மாதுளம் பழத்திற்கு நிகரானவை. அரசியர் 60 பேர், வைப்பாட்டியர் 80 பேர், இளம்பெண்கள் எண்ணிறந்தவர். என் வெண்புறா அழகின் வடிவம் அவள் ஒருத்தியே, அவள் தாய்க்கும் அவள் ஒருத்தியே. அவளை பெற்றவளுக்கு அவள் அருமையானவள். மங்கையர் அவளை கண்டனர், வாழ்த்தினர். அரசியரும் வைப்பாட்டியரும் அவளை புகழ்ந்தனர். யார் இவள்? வைகறை போல் தோற்றம், திங்களைப் போல் அழகு, ஞாயிறு போல் ஒளி, பேரணி போல் வியப்பார்வம். யார் இவள்? வாதுமை சோலைக்குள் சென்றேன், பள்ளத்தாக்கில் துளிர்ந்தவற்றை பார்க்க போனேன். திராட்சை பூத்துவிட்டதா என்றும் மாதுளைகள் மலர்ந்தனவா என்றும் காண சென்றேன். என்னவென்றே எனக்கு தெரியவில்லை. மகிழ்ச்சியில் மயங்கினேன். இளவரசனுடன் தேரில் செல்வது போல் நான் உணர்ந்தேன். திரும்பி வா, திரும்பி வா, சூலாமியலே, திரும்பி வா, திரும்பி வா, நாங்கள் உன்னை பார்க்க வேண்டும். இரண்டு பாசறைகள் நடுவில் ஆடுபவளைப் போல் சூலாமியலை நீங்கள் ஏன் நோக்க வேண்டும்? இனிமை மிகு பாடல் அதிகாரம் 7. அரசில மகளே, காலணி அணிந்த உன் மெல்லடிகள் எத்துணை அழகு! உன் தொடைகளின் வளைவுகள் அணிகலனுக்கு இணை. கைதேர்ந்த கலைஞனின் வேலைப்பாடு. உன் கொப்புள் வட்ட வடிவ கலம், அதில் மது கலவைக்கு குறைவே இல்லை. உன் வயிறு கோதுமை மணியின் குவியல், லீலிகள் அதை வேலியிட்டுள்ளன. உன் முலைகள் இரண்டும் இரு மான்குட்டிகள் போன்றவை, கலைமானின் இரட்டை குட்டிகள் போன்றவை. உன் கழுத்து தந்தத்தாலான கொத்தளம் போன்றது. உன் கண்கள் எஸ்போனின் குளங்கள் போன்றவை, பத்ரபீம் வாயிலருகே உள்ள குளங்கள் போன்றவை. உன் மூக்கு லெபனோனின் கோபுரத்திற்கு இணை, தமஸ்கு நகர் நோக்கியுள்ள கோபுரத்திற்கு இணை. உன் தலை கர்மேல் மலை போல் நிமிர்ந்துள்ளது. உன் கூந்தல் செம்பட்டு போன்றது, அதன் சுருள்களுள் அரசனும் சிறைப்படுவான். அன்பே, இன்பத்தின் மகளே, நீ எத்துணை அழகு, எத்துணை கவர்ச்சி! இந்த உன் வளர்த்தி பேரீச்சைக்கு நிகராகும்.
உன் முளைகள் இரண்டும் அதன் குலைகளாகும். ஆம், பேரீச்சையின் மேல் நான் ஏறுவேன், அதன் பல குலைகளை பற்றிடுவேன் என்றேன். உன் முளைகள் திராட்சை குலைகள் போல் ஆகுக. உன் மூச்சு கிச்சிலி போல் மணம் கமழ்க. இதழ்களுக்கும் பற்களுக்கும் மேலே மென்மையுடன் இறங்கும் இனிமைமிகு திராட்சை ரசம் போன்றவை உன் முத்தங்கள். நான் என் காதலருக்குரியவள், அவர் நாட்டம் என் மேலே. என் காதலரே வாரும், வயல்வெளிக்கு போவோம், மருதோன்றிகள் நடுவில் இரவை கழிப்போம். வைகரையில் திராட்சை தோட்டத்திற்கு போவோம். திராட்சை கொடிகள் துளிர்த்தனவா? அதிலிருக்கும் மொட்டுகள் விரிந்தனவா? மாதுளை மரங்கள் மலர்ந்தனவா என்று பார்ப்போம். அங்கே உம்மேல் என் காதலை பொழிவேன். காதற் கனிகளின் மணம் கமழுகின்றது. இனியது அனைத்தும் நம் கதவருகில் உள்ளது. புதிதாய் பறித்தனவும் பல நாள் காத்தனவுமான பழங்களை என் காதலரே உமக்கென்றே நான் சேர்த்து வைத்தேன். இனிமைமிகு பாடல் அதிகாரம் 8. நீ என் உடன்பிறப்பாக இருக்கக்கூடாதா? என் அன்னையிடம் பால் குடித்தவராய் இருக்கலாகாதா? தெருவில் கண்டாலும் நான் உம்மை முத்தமிடுவேனே. அப்போது எவருமே என்னை இகழ மாட்டார். உம்மை என் தாய் வீட்டுக்கு கூட்டி வருவேன். எனக்கு கற்று தந்தவளின் மனைக்குள் கொணர்ந்திடுவேன். மனமூட்டிய திராட்சை ரசத்தை உமக்கு குடிக்க கொடுப்பேன். என் மாதுளம் பழசாற்றை பருக தருவேன். இடக்கையால் அவர் என் தலையை தாங்கிக் கொள்வார். வலக்கையால் அவர் என்னை தழுவிக்கொள்வார். எருசலேம் மங்கையரே, ஆணையிட்டு கேட்கிறேன், காதலை ஏன் தட்டி எழுப்புகின்றீர்? தானே விரும்பும் வரை அதை ஏன் தட்டி எழுப்புகின்றீர்? யார் இவள்? பாலை வெளியே நின்று எழுந்து வருபவள், தன் காதலர் மேல் சாய்ந்து கொண்டு வருபவள் யார் இவள்? கிச்சிலி மரத்தடியில் நான் உம்மை எழுப்பினேன். அங்கேதான் உம் தாய் பேறுகால வேதனையுற்றாள். அங்கேதான் உம்மை பெற்றவள் பேறுகால வேதனையுற்றாள். உம் நெஞ்சத்தில் இலச்சினை போல் என்னை பொறித்திடுக, இலச்சினை போல் உம் கையில் பதித்திடுக. ஆம், அன்பு சாவை போல் வலிமை மிக்கது. அன்பு வெறி பாதாளம் போல் பொறாதது. அதன் பொறி எரிக்கும் நெருப்பு பொறி, அதன் கொழுந்து பொசுக்கும் தீ கொழுந்து. பெருங்கடலும் அன்பை அணைக்க முடியாது, வெள்ளப்பெருக்கும் அதை மூழ்கடிக்க இயலாது. அன்புக்காக ஒருவன் தன் வீட்டு செல்வங்களை எல்லாம் வாரி இறைக்கலாம். ஆயினும் அவன் ஏளனம் செய்யப்படுவது உறுதி. நம்முடைய தங்கை சிறியவள், அவளுக்கு முளைகள் முகிழ்க்கவில்லை. அவளை பெண் பேச வரும் நாளில் நம் தங்கைக்காக என்ன செய்வோம்? அவள் ஒரு மதிலானால் அதன் மேல் வெள்ளியரண் கட்டிடுவோம். அவள் ஒரு கதவானால் அதனை கேதுரு பலகையால் மூடிடுவோம். நான் மதில்தான், என் முளைகள் அதன் கோபுரங்கள் போல்வன. அவர் தம் பார்வையில் நான் நல்வாழ்வு தருபவள் ஆவேன். பாகால் ஆமோன் என்னுமிடத்தில் சாலமோனுக்கு இருந்தது ஒரு திராட்சை தோட்டம். திராட்சை தோட்டத்தை அவர் காவலரிடம் ஒப்படைத்தார். அதன் கனிகளுக்காக எவரும் 1000 வெள்ளிக்காசு கூட தருவார். எனக்குரிய திராட்சை தோட்டம் என் முன்னே உள்ளது. சாலமோனே, அந்த 1000 வெள்ளிக்காசு உம்மிடமே இருக்கட்டும். 200 காசும் பழங்களை காப்போர்க்கே சேரட்டும்.
தோட்டங்களில் வாழ்பவளே, தோழர் கூர்ந்து கேட்கின்றனர். என் குரலை யான் கேட்கலாகாதோ? என் காதலரே, விரைந்து ஓடிடுக. கலைமான் அல்லது மரைமான் குட்டி போல நறுமணம் நிறைந்த மலைகளுக்கு விரைந்திடுக.